Marudhamalai படத்தில் ஐந்து கணவரை வைத்திருக்கும் பெண்ணாக நடித்த நடிகை பிரியங்கா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு இனி திருமணமே இல்லை என்ற முடிவில் இருக்கிறாராம். அவரின் இந்த முடிவுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை, கணவரால் ஏற்பட்ட கஷ்டங்கள் தான் காரணம் என்று ஒரு பேட்டியொன்றில் தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், நான் சினிமாவில் நடிக்கும் போதே திருமணமாகிவிட்டது. திருமணத்திற்கு பின் நடிக்கக்கூடாது என்று கணவர் சொன்னதால் நடிக்கவில்லை. அவருக்கு தஞ்சை மாவட்டம் என்பதால் நான் சென்னையை காலி செய்துவிட்டு அங்கு சென்றுவிட்டு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தது. அதன் பின் என் கணவர் என்னை பிடிக்கவில்லை என்று கூறி விவாகரத்து செய்துவிட்டார். நானும் தஞ்சையை காலி செய்துவிட்டு சென்னைக்கு வந்துவிட்டேன். திருமணமாகி ஆறு வருடத்தில் விவாகரத்து பெற்றுவிட்டேன். அம்மாவுக்கு புற்றுநோய் என்பதால் அவரை பார்த்துக் கொள்ள இங்கேயே இருந்துவிட்டேன். என் முன்னாள் கணவருக்கு திருமணமாகி இருக்கிறது. ஆனால் குழந்தைகளுக்காக எனக்கு இன்னொரு திருமணத்தில் விருப்பமில்லை எனவும், படத்தில் தான் எனக்கு ஐந்து புருஷன் இருக்க மாதிரி காமெடிக்காக நடித்தேன். ஆனால் நிஜ வாழ்க்கையில் இதெல்லாம் ஒத்து வராது. எனக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களே போதும். திருமண வாழ்க்கை குறித்தே வெறுப்பா இருக்கிறது என்று பிரியங்கா பேட்டியில் பகிர்ந்துள்ளார்.